நீதிமொழிகளின் புத்தகம் 18வது அதிகாரம் 21வது வசனம், மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். நீங்களும் நானும் எந்த காரியத்தில் பிரியப்படுகிறோமோ அதன் கனியை தான் புசிக்க போகிறோம். மரணத்திற்கு ஏதுவான செத்த கிரியைகளை உண்டு பண்ணுகிற காரியத்தில் பிரியப்பட்டால் மரணத்திற்கு ஏதுவான செத்த கிரியைகளை உண்டு பண்ணுகிற காரியத்தை கனியை தான் நாம் புசிப்போம். ஜீவனுக்கு ஏதுவான காரியங்களில் பிரியப்பட்டால் ஜீவனுக்கு ஏதுவான காரியங்களை நாம் புசிக்க. ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில் நாவுக்கென்று கர்த்தர் ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறார். இந்த நாவிலிருந்து வார்த்தைகள் புறப்படுவதற்கு முன்பதாகவே அது என்ன வார்த்தை என்று தேவன் நன்றாகவே அறிந்திருக்கிறார். ஒருவேளை அந்த நாவிலிருந்து வார்த்தைகள் புறப்பட்ட பின்புதான் நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கு நாம் என்ன வார்த்தை பேசினோம் என்று தெரியும். ஆனால் நம்முடைய தேவனுக்கு நம் நாவிலிருந்து வார்த்தைகள் புறப்படுவதற்கு முன்பதாகவே அவர் என்ன வார்த்தை பேசுகிறோம், என்ன வார்த்தை பேச போகிறோம் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அப்ப நம் நாவுக்கென்று ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாவு ஜீவனுக்கு ஏதுவான வார்த்தைகளை பேச வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்றால் ஆரோக்கியம் உள்ள நாவுதான் ஜீவ விருட்சமாக இருக்கிறது. இந்த நாவிலிருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் ஆரோக்கியம் உள்ள வார்த்தைகளாக இருக்க வேண்டும். பிறரை ஆரோக்கியப்படுத்துகின்ற வார்த்தையாக இருக்க வேண்டும். ஆனால் அநேகருடைய நாவுகள் குறை சொல்லுதல், பொறாமையான காரியங்களை பேசுதல், வேண்டாத தீமையான வார்த்தைகளை பேசுதல், கெட்ட வார்த்தைகளை பேசுதல், இப்படி போன்ற வார்த்தைகளை பேசிக்கொண்டுதான் நாவுகள் இருக்கிறது. ஆனால் நாவு நல்லதையே பேச வேண்டும். ஏனென்றால் ஆரோக்கியம் உள்ள நாவுதான் ஜீவ விருட்சமாம். அப்ப ஆரோக்கியம் உள்ள வார்த்தைகளாக நம்ம நாவிலிருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் இருக்க வேண்டும். அது நல்ல கனியை கொடுக்க வேண்டிய வார்த்தைகளாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு வார்த்தைகளையும் தேவன் உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறார். அப்ப நாவு, இந்த நாவிலிருந்து எதை அறிக்கை செய்கிறோமோ, எந்த விசுவாசம் உள்ள வார்த்தைகளை அறிக்கை செய்கிறோமோ, எந்த நல்ல வார்த்தைகளை அறிக்கை செய்கிறோமோ அதை தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் இந்த நாவுகள் அநேக நேரம் தேவனை நோக்கி துதிக்கின்றன, இந்த நாவுகள் தேவனை நோக்கி ஜெபிக்கின்றன. ஆனால் அதே தேவனை நோக்கி துதிக்கின்ற ஜெபிக்கின்ற இந்த நாவுகளிலிருந்து தேவையற்ற சாபமான வார்த்தைகளை பேசக்கூடாது, தேவையற்ற செத்த கிரியைகளை உண்டு பண்ணுகிற வார்த்தைகளை பேசக்கூடாது, மரணத்திற்கு ஏதுவான வார்த்தைகளை பேசக்கூடாது. ஜீவ விருட்சம் உண்டாகின்ற வார்த்தைகளை நாம் பேச வேண்டும். ஜீவனோடு இருப்போம், ஜீவனுள்ள வார்த்தைகளையே பேசுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.